ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா எட்டாம் வகுப்பு பயிற்சி ஆறு புள்ளி ரெண்டில் சம்ஸ் பார்த்துட்ருக்கோம். அதில் ஏழாவது சம் பாருங்கள். பல் பிரச்சனைகளுக்கான ஆய்வில் கீழ்கண்ட விவரங்கள் பெறப்பட்டன. வயது, நோயாளிகளின் எண்ணிக்கை கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ டு பத்து கொடுத்துருக்காங்க, பத்து டு இருபது, இருபது டு முப்பது, முப்பது டு நாற்பது, நாற்பது டு ஐம்பது, இது வரைக்கும் வந்துட்டு எழுபது டு எண்பது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. நோயாளிகளின் எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பதிமூணு, இருபத்தஞ்சி இருபத்த முப்பது, முப்பத்தஞ்சு நாற்பத்தி மூணு, ஐம்பது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் டேபிள்ஸ் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க, இந்த மாதிரி எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராஃப்க்கும் ரெடி பண்ணிடுங்க, சரிங்களா? இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வயது கீழே இருக்கிறது வந்துட்டு எல்லாமே வயது, இது வந்துட்டு நோயாளிகளின் எண்ணிக்கை. நோயாளிகளின் எண்ணிக்கை வந்துட்டு எப்படி கொடுத்துருக்காங்க, அஞ்சுலேருந்து ஐம்பது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அஞ்சு பத்து நம்ம அஞ்சு அஞ்சாக எடுத்துக்கலாம், சரிங்களா? அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு, ஃபைவ் டேபிள்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. அஞ்சாவது வாய்ப்பாடு முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு வரைக்கும் நான் குறிச்சிருக்கேன். அது கம்மியாக இருந்தாலும் நமக்கு ஐம்பது வரைக்கும் கூட போதும், பட் அறுபத்தஞ்சு வரைக்கும் நான் குறிச்சிருக்கேன், சரிங்களா? இங்கே வந்துட்டு பத்து இருபது முப்பதுலேருந்து ஆரம்பித்து நமக்கு வந்துட்டு தொண்ணூறு நூறு நூற்றி பத்து வரைக்கும் கூட போதும், சரிங்களா? இப்போ நம்ம குறிக்கலாமா? இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு பாருங்கள், ஜீரோ டு பத்து அஞ்சில் குறிக்கணும். ஜீரோ டு பத்து வந்துட்டு அஞ்சில் ஒரு புள்ளி வச்சுக்கோங்க, சரிங்களா? நீங்கள் ஒரு தெரியும், உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் நான் அந்த மாதிரி மார்க் பண்ணுறேன். பெனில் நீங்கள் ஆனால் பென்சிலில் தான் போடணும், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்து டு இருபது வந்துட்டு பதிமூணு, பத்து டு இருபது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பதிமூணு, பதிமூணு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கேலை வச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இங்கே ஒரு சென்டிமீட்டர் ஒன் பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு, இதில் வந்துட்டு பாதி அஞ்சுக்கு முன்னாடி குறிச்சிக்கோங்க இங்கேருந்து கரெக்டாக பதிமூணு, சரிங்களா? பத்து டு இருபது வந்துட்டு பதிமூணு. அதுக்கப்புறம் இருபது டு முப்பது, இருபது டு இருபது டு முப்பது வந்துட்டு இருபத்தி அஞ்சு, இருபது டு முப்பது வந்துட்டு இருபத்தி அஞ்சு, இருபத்தஞ்சு எங்கே இருக்குது பாருங்கள், நேராக இருபது டு முப்பது இங்கே பார்த்துக்கோங்க. இப்போ இங்கே முப்பதுக்கு நேரம் லைன் போட்டுறாதீங்க, நீங்கள் டாட் மட்டும் தான் வைக்கணும், கரெக்டாக டாட் பண்ணிகிட்டே வாங்க. அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு குறிச்சாச்சு. அடுத்து முப்பது டு நாற்பது வந்துட்டு பதினாலு, முப்பது டு நாற்பது வந்துட்டு பதினாலு, முப்பது டு நாற்பது பதினாலு எங்கே இருக்குது? பதினஞ்சுக்கு முன்னாடி, பதினஞ்சுக்கு முன்னாடி பார்த்துக்கோங்க. பதினாலு வந்து இங்கே இருக்குது நேராக. பதிமூணு குறிச்சோம் இல்லையா, அதுக்கு பக்கத்துலேயே தான் வரும், அதை பார்த்துக்கோங்க. முப்பது டு நாற்பது, முப்பது டு நாற்பது வந்துட்டு பதினாலு, சரிங்களா? பதினாலுக்கு முன்னாடி இப்படி தான் வரும். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாற்பது டு ஐம்பது, நாற்பது டு ஐம்பது வந்துட்டு முப்பது, நாற்பது டு ஐம்பது வந்துட்டு முப்பது, முப்பதுக்கு நேராக இங்கே பாருங்கள், முப்பதுக்கு நேராக நாற்பது டு ஐம்பது.
நாற்பது டு ஐம்பது வந்துட்டு பார்த்திங்கன்னா முப்பது இங்கே நேராக குறிச்சாச்சு. அதுக்கப்புறம் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது டு அறுபது, ஐம்பது டு அறுபது எத்தனது? ஐம்பது டு அறுபது வந்து முப்பத்தி அஞ்சு. முப்பத்தஞ்சுனா இங்கே நமக்கு நேராகவே இருக்குது, பார்த்துக்கோங்க. முப்பத்தி அஞ்சு, ஐம்பது டு அறுபது இங்கே கரெக்டாக அந்த பாயிண்ட் மட்டும்தான் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். நான் ஜஸ்ட்டு உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக நான் ரவுண்ட் பண்ணியிருக்கேன், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அறுபது டு எழுபது வந்துட்டு நாற்பத்தி மூணு. நாற்பத்தி மூணு வந்து பார்த்திங்கன்னா இங்கே மேலே இருக்குது. இங்கே வந்துட்டு மேலே நாற்பத்தி மூணுனா இங்கே வரும். அறுபது டு எழுபது கரெக்டாக இங்கே அறுபது டு எழுபது. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பாருங்கள், அறுபது டு எழுபதுக்கு அப்புறம் எழுபது டு எண்பது வந்துட்டு ஐம்பது. எழுபது டு எண்பது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது. எழுபது டு எண்பது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது. ஐம்பது வந்து நேராக இங்கே இருக்குது, பார்த்துக்கோங்க. ஐம்பது, ஐம்பதுக்கு நேராக ஒரு புள்ளி, சரிங்களா? இதை நம்ம மார்க் பண்ணியாச்சு. நம்ம இப்போ வந்து ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ நம்ம குறிக்கலாமா? இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இங்கே இங்கே லாஸ்ட்லேருந்து நம்ம ஜாயின் பண்ண போகிறோம், சரிங்களா? இங்கேருந்து பத்து டு இருபது வந்துட்டு இதை ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்து வந்துட்டு பார்த்திங்கன்னா இருபது டு முப்பது, இருபது டு முப்பதை நம்ம ஜாயின் பண்ணணும். பதிமூணு இல்லையா? அடுத்து வந்துட்டு பார்த்திங்கன்னா இருபது டு முப்பதுக்கப்புறம் சாரி பத்து டு இருபது ஜாயின் பண்ணியாச்சு. அதாவது பத்து டு இருபது ஜாயின் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்துட்டு இருபது டு முப்பது, இருபத்தி அஞ்சு, இருபத்தி அஞ்சை வந்துட்டு ஜாயின் பண்ணணும். இப்போ அடுத்து நம்ம வந்துட்டு இங்கே ஒரு லைன் இருக்குது, அப்படியே மேலே போயிடக்கூடாது, கீழே வந்துடணும், சரிங்களா? இங்கே கீழே ஜாயின் பண்ணணும். முப்பது டு நாற்பது இருக்குது இல்லையா, அது பதினாலு. ஸோ அந்த பதினாலு வந்துட்டு நம்ம ஜாயின் பண்ணிடணும். அடுத்து நேராக அப்படியே தான் வரிசையாக ஜாயின் பண்ண வேண்டியதான். அடுத்து நாற்பது டு ஐம்பது, அடுத்து ஐம்பது டு அறுபது, அடுத்து அறுபது டு எழுபது. இதை நம்ம ஐம்பது குறித்ததுக்கப்புறம் அடுத்து லாஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க, எழுபது எண்பது தானே கொடுத்துருக்காங்க. எண்பது டு தொண்ணூறில் வந்துட்டு நம்ம முடிச்சிடணும், சரிங்களா? அவ்வளோதான், சரிங்களா? உங்களுக்கு வந்துட்டு ஒரு கன்ஃபியூஷன் இருந்தால் நம்ம இதை எழுதிக்கலாம். பாருங்கள், நான் உங்களுக்கு வந்துட்டு ரைட் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ வந்துட்டு பத்து ஜீரோ டு பத்து வந்து அஞ்சு, சரிங்களா? இது அஞ்சு, இது பதிமூணு, இது இருபத்தஞ்சு, அடுத்து பதினொன்று. இந்த பதிமூணுலேருந்து ஒரு ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். அடுத்து முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பத்தி மூணு, ஐம்பது, அவ்வளோதான். இந்த சம் இதோட முடிச்சுக்கலாம். Thank you.